வணக்கம். தேர்தல் சமயத்தில் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டில் சத்தமே இல்லாமல் நடைபெற்ற விசேஷம். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டில் என்ன விசேஷம் நடைபெற்றது என்பது பற்றியும், இந்த விசேஷத்தில் யார் யார் கலந்து கொண்டார்கள் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மிக விரைவில் naadalumandram therthal வரவுள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் அதற்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தேர்தல் வேலைகளில் மும்முரம் காட்டி வருகிறார். இந்த பரபரப்புக்கு மத்தியில் தான் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டில் ஒரு விசேஷம் நடைபெற்றுள்ளது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களது தங்கையான செல்வி அவர்கள் stalin அவர்கள் மீது அதீத பாசம் கொண்டிருப்பவர். அதோடு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் மீதும் செல்வி அவர்கள் அதீத பாசம் வைத்துள்ளார். அந்த வகையில் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கக்கூடிய தனது தாயார் தயாளம்மாள் அவர்களை கோபாலபுரம் இல்லத்திலே தங்கி செல்வி அவர்கள்தான் கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்கிறார். அதன்படி குடும்பத்தினர் மீது அதீத பாசமும் அக்கறையோடும் செயல்பட்டு வரும் செல்வி அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு எப்பொழுதும் தனி பாசம் உண்டு. இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது தங்கை செல்வி அவர்களது பேத்திக்கு சமீபத்தில் வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வாழ்ந்த கோபாலபுரம் வீட்டில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. அதாவது செல்வி முரசொலி செல்வம் தம்பதியின் மகள் எழிலரசி. இந்த எழிலரசி அவர்கள் ஜோதிமணி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஓவியா, காருண்யா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். இதில் ஓவியாவிற்கும் சந்தீப் ரெட்டி என்பவருக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தில் தான் நீண்ட இடைவெளிக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அவரின் அண்ணன் அழகிரியும் ஒன்றாக கலந்து கொண்டனர். இந்த சூழலில்தான் சில மாதங்களுக்கு முன்பு ஓவியா அவர்கள் கர்ப்பமானார். இவருக்கு வளைகாப்பு நடத்த விரும்பிய குடும்பத்தினர் கலைஞர் அவர்கள் வசித்த கோபாலபுரம் இல்லத்தில் அதை நடத்த முடிவு செய்தனர். அதன்படி கடந்த 21ஆம் தேதி ஓவியாவின் வளைகாப்பு நிகழ்ச்சி எளிமையாக நடைபெற்றது. கலைஞர் கருணாநிதி அவர்களது மனைவி தயாள் அம்மாவிடம் ஆசி வாங்கி தொடங்கிய இந்த விழாவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொண்டு ஓவியா அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு சீனியர் அமைச்சர்கள் சிலர் மட்டும் சென்றதாக கூறப்படுகிறது. அதேபோல் mk alagiri அவர்கள் சார்பில் அவரது மனைவி காந்தி அழகிரி அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இவர்கள் தவிர மு க தமிழரசு மற்றும் மாறன் குடும்பத்தினரும் இந்த வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு mk Stalin அவர்களது குடும்பம் ஒன்றாக கூடியது. ஒட்டுமொத்த குடும்பமும் கோபாலபுர இல்லத்தில் ஒன்றாக கூடி தனது பேத்தியின் வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது செல்வி அவர்களை மிகுந்த மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.